நம்மளுக்குள்ள இந்த ஒரு பிரச்சனை உண்டு. நம்ம செய்யாத ப்ராப்ளத்துக்கு நம்ம சில பேர்கிட்ட நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துலையும் இருப்போம். அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வச்சாலும் அவங்க புரிஞ்சுக்கிற தன்மையில் இருக்க மாட்டாங்க. நம்ம அது ஏன் லைஃப்பில் வந்து நம்ம பண்ணுறது வந்து சரியா தப்பான்றது ஜட்ஜ் பண்ண வேண்டியது அடுத்தவங்க கிடையாது. நம்ம சரி தப்புன்றது நம்மளுக்குள்ள தெரியும். சில விஷயங்களுக்கு நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸ் எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயத்துலையும் ஜட்ஜ்மெண்ட்ஸ் நம்ம ஒரு காரியத்தில் ஒரு நோக்கத்தில் ஒரு சிந்தனையில் நம்ம சில விஷயங்கள் பண்ணியிருப்போம். அது என்ன தப்பா ரைட்டான்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதை வந்து சில பேர் பார்க்குற பார்வையில் தப்பாக இருக்கும். ஆனால் எனக்கு சில விஷயங்கள் பார்க்கும்போது அவங்க பண்ணுறது தப்பாக இருக்கும். நான் அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அந்த பர்சன்ஸை வந்து நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க செய்கிறது சரியில்லை, அவங்க செய்கிறது கரெக்டு இல்லை இப்படின்ற சில ஜட்ஜ்மெண்ட்ஸ்குள்ளே நம்ம வந்தோம்னா அவங்கள வந்து நம்ம தூக்கி வச்சுட்டு பண்ண வேண்டிய எல்லா விஷயத்துலையும் நம்ம ப்ராப்ளத்தில் சேவ் பண்ணுவோம். சில நேரம் என்ன ஆகும்னா நம்ம பண்ணது வந்து சரியாக இருக்கும், ஆனால் அவங்க பார்க்குற பார்வை வந்து தப்பாக இருக்கும். ஆனால் அது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு நம்ம போனால் கேட்குற தன்மையில் அவங்க கிடையாது. நம்ம எக்ஸ்பிளைன் எவ்வளோ சொன்னாலும் நீ செஞ்சது தான் தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு செயலிலையும் ஒரு வடிவத்திலையும் நம்ம செய்கிற காரியத்தில் அவங்க பார்க்கும்போது தப்பாக இருந்தால் நம்ம போய் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி போனீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற விஷயங்களாகவே இருக்கும். தவிர நம்ம பண்ணுற சில விஷயங்கள் நம்மளுக்கு தேவையான வாழ்க்கைக்கு நம்ம முன்னேறி போகிறதுக்கு சில விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம். சில பேரை அவாய்ட் பண்ணியிருப்போம், சில பேர்கிட்ட பேசியிருக்க மாட்டோம், சில உறவுகளை வேண்டான்னு ஒதுங்கி போயிருப்போம். நம்மளுக்கு தான் தெரியும் அதோட பெயின், அதோட சக்சஸ், அதோட சில விஷயங்கள் நம்மளுக்கு தான் தெரியும். ஆனால் பார்க்க பார்வை வந்து தப்பாக இருக்கலாம், அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி அவங்க நம்ம எப்படி இந்த மாதிரி செயல் வடிவத்தில் பண்ணும்போது அவங்க ஒரு செயல் வடிவத்தில் பண்ணும்போது நம்மளுக்கு பார்க்கும்போது அது தப்பாக தான் தெரியும். அப்போ நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல போனோம்னா ரிசல்ட் வந்து அவங்களுக்கு வந்து வேற மாதிரி இருக்கும். என்ன இதுல என்ன டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னா, ப்ராப்ளம் ரெண்டு பர்சன்ஸ்குள்ள நடக்கும்போது அது லவ்வராக இருந்தாலும் சரி, ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள் எதாக இருந்தாலும் அது புரிதல் இல்லாதப்போ அவங்க ஏதோ பண்றாங்க, நம்ம தூரத்துல இருந்து வேடிக்கை மாத்திரம் பார்ப்போம். அது ஜட்ஜ்மெண்ட் பண்றதோ அது கமெண்ட் பண்றதோ நமக்கு தேவை. என்னைக்கா ஒரு நாள் அவங்க வந்து தேடி வந்து கேட்டு நான் செஞ்சது சரியா தப்பான்னு கேட்டா நம்ம வந்து ஒரு கமெண்ட் பண்ணிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்கலாம். தவிர அது வரைக்கும் நம்ம ஒரு பிடிச்சவங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ நம்ம அவங்கள பத்தி பேசி நம்ம நேரத்தை வீணாக்குறதுக்கு நம்மளுக்கு, ஏன்னா இது மாதிரி நம்ம நிறைய ப்ராப்ளத்தை பார்த்துட்டு இருக்கோம், நிறைய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல போவோம், நிறைய விஷயத்துல நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னென்னலாம் பண்ணிட்டு இருப்போம். டெய்லியும் படிக்கிறோம், டெய்லி நம்மளுக்கு வாழ்க்கையில ப்ராப்ளத்தை வருது, அதை ஃபேஸ் பண்ணிட்டு போறோம். ஒவ்வொருத்தங்களும் ஏன்னா வாழ்க்கையில நீங்க வந்து டெய்லி எப்படினாலும் ஒரு 5-6 பேராவது நீங்க வந்து வாழ்க்கையில பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல ஒரு ப்ராப்ளம் ஒரு ரெண்டு பேர்த்திட்ட, அந்த ரெண்டு பேர்த்திட்ட போய் இல்லை நான் இப்படியே இல்லை, இன்னும் நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அடுத்த இன்னைக்கு பண்ண வேண்டிய ரெண்டு வேலையை நம்ம விட்டுட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ற வேலையாவே இருக்கும். அவங்க புரிஞ்சா புரிஞ்சுக்கிட்டோம், புரியலையா அவங்க போறாங்கன்னா போட்டு அப்படி ஒரு உறவுகள் தேவையும் இல்லை, அப்படி நண்பர்களும் தேவையில்லை, அப்படி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களும் தேவையில்லை. ஏன்னா வாழ்க்கையில நம்மளுக்கு யார் வருவா யார் வரமாட்டான்னு நம்மளுக்கு தெரியும். அவங்க ஒரு ரெண்டு உறவு இருந்தாலும் போதும், அவங்க கூட நீங்க டிராவல் பண்ணுங்க. என்ன செத்தா அத்தனை பேர் வரமாட்டாங்க, நல்லது கெட்டதுக்கு வரமாட்டாங்க. சரி, நல்லது கெட்டதுக்கு வரலைன்னா பரவாயில்ல, செத்தா வந்து கவர்மெண்ட் நம்மளை பார்த்துக்கோ, 4 பேரை வச்சு கவர்மெண்ட்டே தூக்கி போட்டு போயிடும். அதை வந்து நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா செத்தா வந்து நம்ம எந்திரிச்சுன்னு யார் வந்திருக்கா போனா நம்ம பார்க்க மாட்டோம். இப்போ வாழ்க்கையில நம்மளுக்கு தேவை வந்து நம்மளுக்கு பிடிச்சமான விஷயம், நேர்மையான விஷயங்கள், பாசிட்டிவானது நம்ம செய்யும் போது சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லை அவங்க பார்வை தப்பா இருக்கலாம். அதுக்காண்டி ஒவ்வொரு தடவையும் போய் அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி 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 நம்ம போறதுக்கு நம்ம லைஃப்ல நிறைய வேலை, நம்மளுக்கே R&D வேலை நிறைய இருக்கு, ரிசர்ச் பண்ற வேலை நிறைய இருக்கு. நம்மளே வந்து இது பண்ணலாமா வேண்டாம் நம்மளுக்குள்ளே 1000 கன்ஃபியூஷன் இருக்கும்போது அவங்களோட கன்ஃபியூஷனை நான் ஏன் வந்து கிளியர் பண்ணணும்? நீங்க புரிதல் இல்லாம போனீங்கன்னா போயிட்டே இருங்க. எனக்கு புரிதல் இருக்கிறவங்க வரட்டும். அதே மாதிரி நான் ஒருத்தவங்களை பார்க்கும்போது சரியில்லைன்னா நான் அதை போய் உட்காந்து நோண்டவே மாட்டேன். ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி அவங்க பண்றாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி பண்றாங்கன்றது தான் நான் யோசிப்பேன். இதுதான் என் ஒய்ஃப்ட்ட நான் சொல்லும் போது சில விஷயங்களை நீங்க வந்து எப்படிங்க நீங்க ஜட்ஜ் பண்றீங்கன்னா இந்த ஸ்கேல் தான், இந்த கத்தியில நடக்கிற மாதிரி தான் சில உறவுகள்கிட்ட எல்லாம் இருப்பேன். அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி பண்றாங்க, அதை போய் நோண்ட வேணாம், பண்ண வேண்டாம். அவங்க சொல்லணும்னு நினைச்சா சொல்லட்டும், அது வரைக்கும் நீ வந்து காமா இரு, ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து நீயும் பண்ணாத, அதை பத்தி யோசிக்காதன்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அப்ப அந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பேன். அப்ப நம்ம பேஷண்டா சில விஷயங்கள் இருக்கும்போது காலங்கள் வந்து என்னைக்கா ஒரு நாள் ஏதாவது ஒரு ரூபத்துல நம்மளை பத்தி இந்த அன்னைக்கு பண்ண ப்ராப்ளம், அன்னைக்கு பண்ண விஷயங்கள், அன்னைக்கு என்ன சுச்சுவேஷன் நம்ம இந்த மாதிரி எடுத்தோன்றத காலங்கள் நிச்சயமா சொல்ல வரும். சொல்ல வரும்போது அந்த உறவோ அந்த நண்பரோ நம்மளை தேடி வந்தாங்கன்னா ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உங்களோட விருப்பம். என்னை கேட்டா நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஏன்னா புரிதல் இல்லாதவங்ககிட்ட இத்தனை நாள் நான் ஏன் பழகுனேன், இத்தனை நாள் ஏன் இவங்க கூட இருந்தேன்றது என்னோட வாதம். அப்போ எனக்கு தேவை வந்து ஒரு நிலையான சில உறவுகள் மாத்திரம்தான். அதுக்காண்டி தான் சில பேர் தான் நான் வந்து சாய்ஸியா நான் வச்சிருக்கிறேன். இதுக்காண்டி எல்லாரையும், ஏன்னா எல்லாரும் எல்லாத்தையும் நான் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி நான் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு தான் ப்ராப்ளம் வரும். ஏன்னா எல்லா ப்ராப்ளத்தையும் நான் தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போ பெட்டர் நம்மளுக்கு இதில் ஃபில்டராகவும் எக்ஸ்பிளைனும் பண்ண தேவையில்லை, அவங்க வரவும் தேவையில்லை. நம்மளுக்கு வரவங்க வருவாங்க, நம்மளை புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன ஓட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா மட்டும் கூட போதும். எல்லாரும் வாழ்க்கையில இருக்க அத்தனை பூமியில இருக்க அத்தனை பேர் நம்மளை புரிஞ்சுக்கணுன்றது அவசியமே கிடையாது. யார்கிட்டையும் எங்கேயும் போய் உங்க ப்ராப்ளத்துல தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, என்னை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி எக்ஸ்பிளைனும் பண்ணாதீங்க, ரொம்ப இறங்கியும் போகாதீங்க, சைலண்டா இருங்க. சில நேரம் உங்களுக்கு அந்த உறவு வேணுமா, நிச்சயமா நீங்க காமா இருந்தீங்கன்னா நிச்சயமா ஒரு காலகட்டத்தில் உங்களை தேடி வருவாங்க. ஃபோன் பண்ணாதீங்க, SMS பண்ணாதீங்க, ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க, எந்த கழுதையும் பண்ணாதீங்க. பண்ணாதப்போ என்ன ஆகும்னா நம்மளே யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் ஆகும். அந்த டைம்ல நம்மளை பத்தி இருக்கிற எல்லா விஷயங்களும் வரும். வரும்போது நம்மளுக்கு வந்து அப்போ யோசிக்கும் போது ஏதாவது ஒரு பாயிண்ட்ல அவங்க வந்து ஓ அன்னைக்கு இந்த சுச்சுவேஷனில் பண்ணாங்க, இன்னைக்கு இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க, அதனால தான் அவங்க நடந்திருக்காங்கன்றதை அவங்களுக்கு யோசிக்கிற டைம் கொடுக்கலாம். கொடுத்துட்டதுக்கப்புறம் வரலைன்னா விட்டுருங்க. நம்மளுக்கு ஏன்னா நம்மளை பற்றி நமக்கு தெரியும்ல, நம்ம ஏன் தப்பு பண்ணியிருக்கிறோம், என்ன பண்ணியிருக்கோம், ஏன் இந்த சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கோன்றது நம்மளுக்கு தெரியும். வந்தால் சில நேரம் உட்காந்து பேசுவோம், வரலையா நம்மளுக்கு இன்னொருத்தவங்க வருவாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு போகலாம். இதில் எல்லா உறவுங்களையும் சரி, ஒரு லவ்வராக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க யாராக இருந்தாலும், அது அப்பா அம்மாலேருந்து ஆரம்பித்து எல்லா சொந்த பந்தங்களுக்கு பங்காளின்னு சொல்கிற எல்லா விஷயத்துலையும் உங்கள் ஒய்ஃப் வரைக்கும் உங்கள் பிள்ளைங்க வரைக்கும் இந்த மாதிரி கடைப்பிடிச்சிங்கனாலே போதும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. அந்த சுயமரியாதை சில இடத்துல இறங்கி போகலாம். எல்லார்ட்டையும் இறங்கி இறங்கி எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி தான் போவீங்க. சைலண்ட்டாக இருங்க, காமாக இருங்க. நிச்சயமாக யூனிவர்சல் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு செய்ய வேண்டியது கண்டிப்பாக நம்ம நல்லது பண்ணியிருந்தால் நிச்சயமாக நம்மளுக்கும் அதே நல்லது பண்ணும். யோசிங்க இந்த விஷயத்த, எதற்காகவும் எதற்காகவும் எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. நீங்கள் காமாக உங்கள் வேலையை பாருங்க, நடக்கிறது நடந்தே தீரும்.